சனி ஞாயிறு போகவே இல்லை. திங்கட்கிழமை அதிகாலை அல்லாஹ்வுடைய தூதர் திடீரென்று எழும்பி நின்றார்கள். எழும்பி நிற்கிற நேரம் அந்த மக்கள் எல்லாம் அந்த மக்கள் தொழுகைக்காக வேண்டி இருக்கிற நேரம், எங்களுடைய வீட்டுக்கும் பள்ளிவாசலுக்கும் ஒரே ஒரு திரைச்சீலை ரசூலுல்லாஹ் அகற்றி பார்த்த உடனே மக்கள் எல்லாம் சிரித்தார்கள். மதீனாவிலே அப்படிப்பட்ட ஒரு அமர்களும் அல்லாஹ்வுடைய தூதர் குணமாகி விட்டார், அல்லாஹ்வுடைய தூதர் குணமாகி விட்டார் என்ற அந்த அமர்க்களம் பரவுகிற நேரம் அல்லாஹ்வுடைய தூதர் கையை காட்டி, இல்லை இல்லை சிரித்து விட்டேன், நான் தொழுகைக்கு வரவில்லை என்று கையை காட்டி வீட்டுக்கு வந்தார்கள். அதாவது என்னுடைய மடிக்கு வந்தார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக சூரியன் மேலைக்கு வருகிறது. லுகர் நேரம் வரவில்லை, லுஹாவுடைய நேரம் அதிகாலை, அதாவது சுபகுக்கு பிறகு லுஹாவுடைய நேரம் உதித்து கொண்டிருக்கிற நேரம். ரசூலுல்லாஹ் உடைய முகம் அப்படியே சுடுவது. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், ஒரு பாத்திரம் பக்கத்தில் இருந்தது. ரசூலுல்லாஹ் கையை விட்டார்கள், முகத்திலே அப்படியே அந்த பாத்திரத்தால் முகத்தை அப்படியே தடாவினார்கள். முகம் சூடாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதருக்கு நான் அப்படியே ஓதி ஓடி அவருடைய மேல் அத்தனையும் தடாவினேன். நான் தடாவிக்கொண்டே இருந்தேன் ரசூலுல்லாஹ்வுக்கு. ஆயிஷா, என்னுடைய கை அப்படியே ரசூலுல்லாஹ்வுடைய முகத்திலே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே தண்ணீரிலே கையை விட்டார்கள், அப்படியே முகத்தை நனைத்தார்கள். ரசூலுல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிற நேரம், நான் அவருடைய மேலே அப்படியே துவாக்களை ஓதுகிற நேரம், ரசூலுல்லாஹ் என்னுடைய கையை பிடித்து வேண்டாம் என்றார்கள். என்னுடைய கையை பிடித்து வேண்டாம் என்றார்கள், ஓத வேண்டாம் என்றார்கள். ரசூலுல்லாஹ் நிற்பாட்டினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய கடைசி நேரம் அது, அது கடைசி நேரம். அவர் ஏன் என்னை நிப்பாட்டினார் என்பதை நான் புரிந்து கொண்டேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு துஆ கேட்டார்கள், அல்லாஹும்ம ஃபிர்லி, இறைவா என்னை மன்னித்து விடு. சப்தம் கேட்கவில்லை. என் காதை கொண்டு போய் ரசூலுல்லாஹ்வுடைய வாயிலே நான் வைத்தேன். ரசூலுல்லாஹ் மூன்று தடவை கேட்டார்கள், அல்லாஹும்ம ஃபிர்லி, இறைவா என்னை மன்னித்து விடு என்று கேட்டார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மறுமை நாளுக்காக அல்லாஹ்வுடைய சந்திப்பாக்காக ரசூலுல்லாஹ் எப்படி தயாரானார்கள்? இந்த உலகத்திலே மிக சிறந்தவர், மிக சிறந்தவர் அல்லாஹ்வுடைய ரப், அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ் மிக சிலாகித்து சொல்லக்கூடியவர், சொர்க்கவாசி. என்ன கேட்டார்? அல்லாஹும்ம ஃபிர்லி, இறைவா நான் ஒரு அடியான், என்னை மன்னித்து விடு ரப்பே, என்னை மன்னித்து விடு. அவருடைய நாவு அசைகிறது, நான் போய் மெல்ல அவருடைய சப்தத்தை கேட்கிறேன். மூன்று தடவை சொல்லிவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரலை மேலே போவதை நான் பார்த்தேன். அல்லாஹ்வுடைய தூதருடைய கை அப்படியே மேலே போனது. ரசூலுல்லாஹ்வுடைய கண் மேலே பார்த்தது. ஒரே ஒரு மூன்று துவா, ஒரு துவாவை மூன்று வாட்டி சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? என்னுடைய நெஞ்சிலே தலை கணக்க பார்க்கிறது. அவருடைய தலை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக என் களத்துக்கும் மார்புக்கும் இடையிலே அவருடைய களத்து இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதருடைய கடைசி நேரம், விரல் மேலே போகிற நேரம், கண் மேலே போகிற நேரம், அல்லாஹும்ம ஃபிர் ரஃபீக்கில் அலா, யா அல்லாஹ் உயர்வானவர்களோடு, யா அல்லாஹ், யா அல்லாஹ் ஹையஸ்ட் கம்பேனியன், யா அல்லாஹ் மிக உயர்வானவர்களோடு என்னை சேர்த்து விடு யா அல்லாஹ். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரனுடைய மடியை விடுவதை தீர்மானித்து விட்டார்கள், என் மடியிலிருந்து போவதை தீர்மானித்து விட்டார்கள், நான் உணர்ந்து விட்டேன். அவர் சுவர்க்கத்தை கேட்கிறார், அதிலே உள்ள உறவுகளை கேட்கிறார், இந்த உறவை விட அவர் தீர்மானித்து விட்டார் என்று நான் உணர்ந்து கொண்டேன். ரசூலுல்லாஹ்வுடைய விரல் மேலே போய் கொண்டு அல்லாஹும்ம ஃபிர் ரஃபீக்கில் அலா, யா அல்லாஹ் உயர்வானவர்களோடு யா அல்லாஹ் என்று மூன்றாவது முறை சொல்லுகிற நேரம் விரல் அப்படியே கீழே விழுந்து விட்டது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள். அதுக்கு பிறகு ரசூலுல்லாஹ்வுடைய எந்த அசைவும் ஏற்படவில்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்றால் கடைசி நேரத்தில் ரசூலுல்லாஹ் கேட்டது, நானும் நீங்களும் எனக்கும் உங்களுக்கும் எப்பொழுது மரணம் வரும், எப்பொழுது மறுமை வரும் என்று தெரியாது. ஆனால் ரசூலுல்லாஹ்வுடைய ஒவ்வொரு பேச்சும் மறுமையுடைய அடையாளங்களும் எங்கள் கண்ணு முன்னாடி நிகழ்த்து கொண்டு இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் எனக்கும் உங்களுக்கும் திடீரென்று மரணம் வந்தால் நானும் நீங்களும் எப்படி அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலாவை சந்திக்கப் போகிறோம்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மரணத்துக்கு வயசு இல்லை, எப்பொழுதும் வரலாம், எப்படியும் வரலாம். அண்மையிலே பக்கத்து ஊர், அதாவது முஸ்லிம்கள் செறிந்து வாழக்கூடிய நாத்தண்டியிலே நாராவில் என்ற ஒரு ஊர், அந்த ஊரிலே நடந்த ஒரு சோக சம்பவம். வறட்சி நிலவி மழை பெய்து மறுபடி வறட்சி நிலவி, நேற்று முந்தாத்து கொஞ்ச நாள் கொஞ்ச நேரம் மழை பெஞ்சிச்சு. வறட்சி ஆரம்பத்தில் நிலவுற நேரம் ஸ்காலர்ஷிப் ரிசால்ட்ஸ் வருகிறது. பத்து வயசு புள்ள நூத்தி பதினாலு மார்க்ஸ் ஃபெயில் ஆகி விட்டார். வீட்டுக்கு வந்து வீட்டிலிருந்து உம்மாட்ட சொல்றார், கொஞ்சம் குளிச்சுட்டு வாரம்மா. ரெண்டு நண்பர்களோட போனால் தண்ணி இல்லை, வறட்சி, பெக்கோ போட்டு குளத்தை தோண்டிருக்கிறார்கள். அந்த மகன் போற கடைசி பயணம் அது. அவருக்கு அல்லாஹ் மீது ஆணையாக தெரியாது, வீட்டிலிருந்து நான் போகிற கடைசி பயணம். எங்க உம்மா மடியில வீட்டில இருந்து நாளைக்கு எனக்கு தூங்க கிடைக்காது. இன்றைக்கு ராத்திரி இந்த வீட்டிலிருந்து அமர்கலமா நேத்து சாப்பிட்ட மாதிரி எனக்கு சாப்பிட கிடைக்காது. அவருக்கு அல்லாஹ் மீது ஆணையாக தெரியாது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா மரணத்தை அப்படித்தான் விதியாக்கியிருக்கிறான். அவர் போகிறார், போனால் குளிக்க போகிறார், ஸ்லிப்பாகி குழியில் விழுகிறார். அவசரமாக எடுத்து போறார்கள் மாரவில் ஹாஸ்பிட்டல். அங்கிருந்து சிலாபத்து கொண்டு போறார்கள். சிலாபத்திலிருந்து அப்படியே கொண்டு போறார்கள் எங்கே? General hospital. பதினெட்டு நாட்கள் ஹாஸ்பிட்டலில் பிள்ளையை வைத்திருக்கிறார்கள். நெஞ்சை அமிழ்த்தினால் சேறு வெளியாகிறது. சேரை எடுக்கணும், சேறு உள்ளக்க சேரும் செகுதியும் நிறைந்திருக்கிறது. நெஞ்சை அமிழ்த்தி கொண்டு போகிற நேரம் டாக்டர்ஸ்மார்களுக்கு அதிர்ச்சிகரமான விஷயம். நெஞ்சை அமிழ்த்த அமிழ்த்த சேறு வெளியாகிறது. ஆனால் இன்னும் நெஞ்சை அமிழ்த்தினால் ஹார்ட் நின்றுவிடும். அதனால் நெஞ்சை அமிழ்த்த முடியாது. ஒரு கட்டத்தோடு நிப்பாட்டணும். சேறு வெளியாகாவிட்டால் மௌத்தாகுவார். சேரை வெளியாக்குவதற்கு நெஞ்சை அமிழ்த்தினாலும் மௌத்தாகுவார். அல்லாஹுடைய நல்லடியார்களே, என்ன நடந்தது தெரியுமா? பதினெட்டு நாட்களில் அடிக்கடி மூர்ச்சை எடுக்கிறார், எழும்புகிறார், சாப்பிடுகிறார், பேசுகிறார். பதினேழாவது நாள் என்ன சொன்னார் டாக்டர்? மாலை நேரம் தூக்க மாத்திரையின் அளவு முடிந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்க புள்ளை விழித்து பார்ப்பார். அதுக்கு மேல் அவர் உயிர் வாழுவது எங்களால் சொல்ல முடியாது. ரெண்டு மணித்தியாலம் தான் நாங்கள் கணக்கு போட்டிருக்கிறோம் என்றார். ஒரு தாயார் தாங்க முடியுமா? அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஒரு தாயால் தாங்க முடியுமா? முடியவே முடியாது. என்ன நடந்தது தெரியுமா அல்லாஹுடைய நல்லடியார்களே? அந்த தாய் பார்த்து கொண்டிருக்க அந்த புள்ளை விழிப்பு சிரிக்குது, பேசுது. டாக்டர் கொடுக்கிற டைம் தாண்டுது. ஏழரை மணி எட்டு மணி ஆகுது. அந்த அம்மா பார்க்கிறா, வளமைக்கு மாற்றமாக சிரிக்குது புள்ள. எந்த அளவு கண்டா வீட்டுல குளிக்க போன அண்டு எப்படி சந்தோஷமா இருந்துச்சோ, பதினெட்டு நாட்களுக்கு முன்னாடி அந்த குழந்தை எப்படி உஷாரா இருந்துச்சோ அந்த மாதிரி.
நல்லா சாப்பிடுது. அந்த அம்மா பார்த்துட்டு இருக்கிறாங்க. ராத்திரி பத்து மணி, மரண சாயலே புல்லட்டை இல்லை. அவங்க நினைச்சிட்டாங்க பதினோரு மணி, அல்ஹம்துலில்லா என் புல்லட்டை எந்த மரண சாயலும் இல்லை. டாக்டர் சொன்னார் ரெண்டு மணித்தியாலம், இது நாலு மணித்தியாலம் ஆகிட்டு அஞ்சு மணித்தியாலம் ஆகிட்டு. அவர் குதிக்கிறார், சிரிக்கிறார், ஊட்டி விடுறாங்க, பேசுறாங்க, கையில உள்ள போன்ல வீடியோ பண்றாங்க. பையன் சிரிக்கிறான். ராத்திரி ஒரு மணி, உம்மாவும் புள்ளையும் இப்ப மரணத்தை மறந்து அவர்கள் சிரிச்சு பேசுறாங்க. ராத்திரி ரெண்டு நாற்பத்தஞ்சு, புள்ள சொல்றார், உம்மா கொஞ்சம் வலிக்குது, கண்ணசருது, மூக்காலையும் வாயாலையும் ரத்தம் வருகுது. ஜனாசா, ஜனாசாவை தூக்குற நேரம் சிரிச்சு கொண்டிருந்த தாய் அப்படியே பைத்தியமாகறாங்க. வீட்டுக்கு போகிற நேரம் ஜனாசா, நாராவில் மக்களை அழுகிறார்கள். பக்கத்தில் உள்ள தாய் பைத்தியமாகி விட்டார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நான் ஏன் இது உங்களுக்கு சொன்னேன் தெரியுமா? எனக்கும் உங்களுக்கும் நேரம் எது என்று தெரியாது. இது கடைசி நேரமா கடைசி தொழுகையாண்டு தெரியாது. நாளை சுபஹு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் விதியாக்கினாண்டு தெரியாது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அஞ்சு வயசு, பத்து வயசு, முப்பது வயசு, நாற்பது வயசு, ஐம்பது வயசு என்ற எல்லோருக்கும் அறுபது எண்பது என்று போடவில்லை. அஞ்சிலும் போவார்கள், பத்திலும் போவார்கள், பதினைந்திலும் போவார்கள். ரப்புல் ஆலமீனுடைய சன்னிதானத்தை நானும் நீங்களும் சந்திக்கிறதுக்கு தயாரா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், இந்த பயானுடைய அடுத்த நோக்கம் இந்த மக்கள் எல்லாம் திரட்டி மறுமையை பற்றி சிந்தனை உருவாக்கி நானும் நீங்களும் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தை சிந்திக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்பதுதான் அடுத்த நோக்கம். அப்படி என்றால் இவைகளை எல்லாம் நன்றாக புரிந்து இந்த நாளில் நாம் எல்லாம் அல்லாஹ்வுக்கு நெருங்கக்கூடிய நாளாக மாறி இந்த உரைகளை, இந்த நிகழ்ச்சிகளை, இதே மாதிரியான நிகழ்ச்சிகளை உருவாக்குவதற்கு ஒருங்கிணைப்பாளர்களுக்கு, இந்த நிகழ்ச்சிகளை செய்தவர்களுக்காக நீங்கள் துவா செய்ய வேண்டும். இந்த ஊர் மக்களை இதே மாதிரி திரட்டி அந்த மாதிரி இந்த மக்களுக்கு உபதேசம் பண்ணுவதற்கு அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு இன்னும் ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும், இன்னும் தைரியத்தை கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் துவா செய்ய வேண்டும். ஏன் இந்த உலகத்தில் ஃபித்னா எங்கேயும் நிறைந்து கொண்டிருக்கிற நேரம் நல்லுள்ளம் படைத்தவர்கள் அல்லாஹ்வை பற்றி பேசுவதற்கு இந்த மாதிரியான சபைகளை உண்டாக்கினால் அவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிய போதுமானவன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இது மிக புனிதமான சபை. ஏனென்றால் நானும் நீங்களும் அல்லாஹ்வை பற்றி பேசினால் மலக்குமார்கள் இங்கே சூழ்ந்து விடுவார்கள். இவர்கள் போய் அல்லாஹ்விடம் சொல்லுவார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்பான், யார்? அல்லாஹ் கேட்பான். அல்லாஹ்வுக்கு எல்லாம் தெரியும். அவர்கள் கேட்ப யார்? அவர்கள் எதை கேட்கிறார்கள், எதை கேட்டார்கள்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடம் மலக்குமார்கள் சொல்லுவார்கள், யா ரப், யா ரப், அவர்கள் உன்னை பற்றி பேசினார்கள். அவர்கள் எதைக்காக பேசினார்கள்? அவர்களுக்கு என்ன வேண்டுமாம்? சுவர்க்கம் வேண்டுமா யா ரப்? அல்லாஹ் கேட்பான், அவர்கள் சுவர்க்கத்தை பார்த்து விட்டார்களா? என்னுடைய அரிசை பார்த்து விட்டார்களா? யா ரப், அவர்கள் அதை ஒன்றையுமே பார்க்கவில்லையா அல்லாஹ், அவர்கள் எதையும் பார்க்கவில்லை. அப்ப ஏன் கேட்டார்கள்? யா ரப், அவர்கள் உன்னை நம்பியிருக்கிறார்கள், இந்த சுவர்க்கம் அவர்களுக்கு வேண்டும் என்று அவர்கள் கேட்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவானா, அந்த சபையில் உள்ளவருடைய பாவங்களை எல்லாம் நான் மன்னித்து விட்டேன் மலக்குமார்களே, நீங்கள் சாட்சி சொல்லுவானா. நல்ல அல்லாஹ்வை பற்றி பேசக்கூடிய சபைகள் அப்படிப்பட்ட கண்ணியமான சபைகள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னுடைய மரணத்துக்கு முன்னாடி அந்த மாதிரியான சபைகளில் என்னையும் அல்லாஹ் உங்களையும் சேர்த்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.